ஐரோப்பா நாடுகளிலே மலர்ந்து மணம் பரப்பிக் கொண்டிருந்த முல்லை என்ற ஒரு ஊடக அறிவிப்பாளர் இன்று எம்மை விட்டு மறைந்து விட்டார். அவரது இழப்பு இந்த ஐரோப்பா நாட்டில், குறிப்பாக ஜெர்மனியிலே எல்லோராலும் முல்லை மோகன் என்று அழைக்கப்படும் மோகனதாஸ் அவர்கள் இன்று எம்மத்தியில் இல்லை. நேற்று நாங்கள் அவரை சந்தித்தோம், இன்று எம்முடன் அவர் இல்லை. ஓரிரவில் நடந்த ஒரு கொடூர தாக்கம், அவரது இதயம் நின்றுவிட்டது. அந்த அறிவிப்பாளர் இன்று எம்மை விட்டு அகன்றாலும் அவரது நினைவுகள், அவரது செயற்பாடுகள் எம் மனதில் நிற்கின்றது. எங்கு எந்த ஒரு நிகழ்வானாலும் அங்கு மிகவும் நேர்த்தியாக உடை அணிந்து அங்கே காட்சி அளிப்பவர் திருமுல்லை மோகன். எல்லோரிடம் அன்பு பாராட்டுவார். என்னில் அவர் இரண்டு வயது மூத்தவராக இருந்தாலும் எங்கு கண்டாலும் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா எப்படி இருக்கிறீர்கள் என்றுதான் கேட்பார். கிருஷ்ணமூர்த்தி அண்ணர் என்று சொல்றேன், இல்லை கிருஷ்ணமூர்த்தி அண்ணா என்று அவர் இதோட வந்து அவர் எங்களை சொல்லும் போது அந்த ஒரு நிகழ்வு இன்று நம் மனதில் நிற்கின்றது. நமது பண்ணாக இணையதளத்துடன் பல தகவல்களை தந்து நிகழ்வுகளில் ஒன்றுபட்டு உழைத்தவர். அந்த வகையிலே அவர் எமது பண்ணாக இணையத்துக்கு நேரடியாக தனது வாழ்க்கை முழு வாழ்க்கை வரலாற்றை தந்திருக்கின்றார். அதிலே உண்மையிலே நான் அந்த வாழ்க்கை வரலாற்றை இன்று கேட்கும்போது என் மனம் நெகிழ்ந்தது. ஒரு நன்றி மறப்பது நன்றல்ல என்ற ஒரு சொல்லுக்கு அமைவாக அவர் தான் வந்த பாதையில் தன்னை சந்தித்தவர்கள், தனக்கு தன்னை தூக்கி விட்டவர்கள், தனக்கு மேடைகள் தந்தவர்கள் என்று பலரை அழைத்து அங்கே நன்றி பகிர்ந்திருக்கிறார். ஏனோ அப்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா காலத்திலே எம்மால் அவர் அந்த பதிவு செய்யப்பட்டது, எமது பதினைஞ்சாவது ஆண்டு விழாக்கு பதிவு செய்யப்பட்டது. அதை நான் இப்போது கேட்கும்போது ஏதோ நேற்று அவர் சொல்லிவிட்டு இன்று மறைந்து விட்டார் என்ற ஒரு நிலைப்பாடு தான் எனக்கு பட்டது. ஏனென்று சொன்னால் சகலருக்கும் அதிலே நன்றியை தெரிவித்திருக்கின்றார். தன்னை தூக்கிவிட்ட அனை அனைவரை நினைவு கூர்ந்து நன்றியை சொல்லி ஒரு முழுமையான வரலாற்றை நமக்கு தந்திருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் இப்படி ஒரு வரலாறு எங்கேயும் அவர் பதிந்திருக்க மாட்டார் என்றுதான் நினைக்கின்றேன். நீங்க குறிப்பாக பண்ணாகம் டாட் காம் யூடியூப் சேனலிலே சென்று பார்க்கலாம், அங்கேயே அந்த பதிவு இருக்கின்றது. அதிலே உண்மையிலே அவரது பதிவை எடுத்து இந்த நிகழ்ச்சியிலே அஞ்சலிக்காக போடுவது என்று சொன்னால் அது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கும். ஆகவே அப்படியான ஒரு ஊடகவியலாளர், ஆய்வாளர் அரசியல் விமர்சகர் போன்ற பல விடயங்களை அவர் செய்திருக்கின்றார். குறிப்பாக சொல்லலாம், எஸ்டிஎஸ் தொலைக்காட்சி, தமிழ் எம் டிவி போன்ற யேமனிலே வருகின்ற தொலைக்காட்சிகளின் ஊடாக எஸ்டிஎஸ் தொலைக்காட்சியிலே அரசியல் விமர்சனம் செய்வார். நான் அவருக்கு எமது மாகாண சபை உறுப்பினர் சபா கோதாஸ் அவர்களை அறிமுகம் செய்த போது அவர் அவரை வரவேற்று அவரை வாரா வாரம் எஸ்டிஎஸ் தேவராஜா அவர்களின் வழிநடத்தலிலே அவர் அந்த பேட்டியை அங்கே செய்வதை நான் பார்த்திருக்கின்றேன். முல்லை மோகனுக்கு இவ்வளவு அரசியல் அறிவு இருக்கா என்று வியர்க்கும் அளவுக்கு அந்த மாகாண சபை உறுப்பினரே சொல்லியிருந்தார். உண்மையிலே அவர் சொல்லியிருந்தார், தன்னிடம் கேட்கும் கேள்விகளில் அவரது நுணுக்கத்தை நான் பார்த்தேன், அவரது அரசியல் கண்ணோட்டத்தை பார்த்தேன் என்று சொல்லி தனக்கு மிகவும் அவர் அங்கே கூறியிருந்தார். உண்மையிலே இந்த விடயங்கள் நாங்கள் நினைவு கொள்ள வேண்டிய விடயங்கள். ஒரு ஊடகவியலாளர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக திரு முல்லை மோகன் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார். அவரை நாம் இழந்து மிகவும் தவிக்கின்றோம். அவரது இந்த இந்த இழப்பானது எல்லோரையும் கலங்கத்தான் செய்திருக்கும். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு அன்பானவர், பண்பானவர் என்று சொல்லுவதில் நான் எப்போதும் பின்னிப்பதில்லை. ஆரத்தழுவி எங்கு கண்டாலும் ஒரு ஆலயத்தில் அவர்கள் செய்து கொண்டிருப்பார். எங்களை கண்டவுடன் முன்னுக்கு வந்து மைக்கை நீட்டி எங்களையும் அந்த இடத்திலே இணைத்துக் கொள்ளும் ஒரு பண்பு அவருக்கு இருந்தது. ஆகவே அவரது இந்த இழப்பு வந்து நமக்கு பெரும் இழப்பாக இருக்கின்றது. இந்த எஸ்டிஎஸ் தொலைக்காட்சி ஊடாக உங்களுடன் நான் இந்த இழப்பு பற்றி பதிவதை அவருக்கு ஒரு அஞ்சலியாக நினைத்து நான் இதை செய்கின்றேன். அவருக்கு நாங்கள் அஞ்சலி செய்வதை விட்டு வேறு என்ன செய்ய முடியும்? அவரது பெருமைகளை நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவர் எப்படியாக வாழ்ந்தார், எப்படியாக இறந்தார் என்பது ஒரு வரலாற்று பதிவு. அவரது இறப்பிலே தான் அவர் எப்படியாக வாழ்ந்தார் என்பதை தெரியும் என்று சொல்லுவார்கள். ஆகவே அவரது இறப்பில் நான் அன்று பார்த்தேன், அந்த மு இறந்த அன்று அந்த முகநூல் முழுக்கவே அவரது படத்துடன் எல்லோரும் அஞ்சலி செலுத்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி எல்லோர் மனங்களில் நிறைந்து சாகா வரம் பெற்ற மோகனதாஸ் முல்லை மோகன் அவர்களுக்கு எனது இதயபூர்வமான எமது குடும்ப சார்பாகவும் எமது பண்ணாக இணைய நிர்வாகம் சார்பாகவும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதில் மிக்க மிக்க கவலையுடன் அவரது அஞ்சலியை நான் செலுத்திக் கொள்கின்றேன் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய எஸ்டிஎஸ் தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். ஓம் சிவாய நம.